தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் உடனடியாக ஒரு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மூன்று பேரின் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மூன்று பயனாளிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மனுக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். முதலாவதாக இன்று காலை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு வந்து மனுவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் தந்த மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மனுவை பெற்றுக்கொண்டு பதிவு செய்தார்கள். தற்பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் காது கேட்கும் கருவியை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக திருமிகு செந்தமிழ் செல்வி அவர்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்ட அட்டையை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக இன்று காலை நேரடியாக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமிற்கு வந்து சிதம்பரம் வடக்கு வீதியைச் சேர்ந்த திரு பெருமாள் ராஜ் அவர்கள் மனு அளித்தார்கள். மனு அளித்த ஒரு மணி நேரத்திற்குள் பரிசீலிக்கப்பட்டு எரிசக்தி துறையின் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கான ஆணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் பெற்றுக் கொண்டார்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் உடனடியாக ஒரு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மூன்று பேரின் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மூன்று பயனாளிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மனுக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். முதலாவதாக இன்று காலை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு வந்து மனுவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் தந்த மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மனுவை பெற்றுக்கொண்டு பதிவு செய்தார்கள். தற்பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் காது கேட்கும் கருவியை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக திருமிகு செந்தமிழ் செல்வி அவர்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்ட அட்டையை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக இன்று காலை நேரடியாக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமிற்கு வந்து சிதம்பரம் வடக்கு வீதியைச் சேர்ந்த திரு பெருமாள் ராஜ் அவர்கள் மனு அளித்தார்கள். மனு அளித்த ஒரு மணி நேரத்திற்குள் பரிசீலிக்கப்பட்டு எரிசக்தி துறையின் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கான ஆணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் பெற்றுக் கொண்டார்கள்.